நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம இந்த வீடியோல கூட்டுறவு சங்கத்தில் நகை கடன் தொடர்பாக புதிய தகவல் ஒன்று வெளியாகி இருக்கு. ஸோ அதை பத்தி தான் இப்ப நம்ம பார்க்க போறோம். தமிழகத்தில் தொடக்க வேளாண் கூட்டுறவு வங்கிகள் ஆயிரக்கணக்கில் செயல்பட்டு வருகின்றன. இந்த வங்கிகள் மூலம் விவசாயிகளுக்கு தேவையான பயிர்க்கடன், நகைக்கடன், கறவை மாடு வாங்க கடன், சிறு வணிக கடன், மத்திய கால கடனான கிணறு வெட்டுதல், ஆழ்துளை குழாய் கிணறு அமைத்தல், மூங்கில் வாங்குதல் போன்ற பல்வேறு கடன்கள் வழங்கப்படுகின்றன. குறிப்பாக கூட்டுறவு வங்கிகளும் தொடக்க வேளாண் கூட்டுறவு கடன் சங்கங்களும் தங்க நகை அடமானத்தில் கடன் வழங்குகின்றன. கடந்த சட்டசபை தேர்தலின் பொழுது திமுக அவர்களுடைய தேர்தல் அறிக்கையில் தாங்கள் வெற்றி பெற்று ஆட்சி அமைத்தால் கூட்டுறவு சங்கங்களில் 5 பவுன் வரை நகை கடன்களை தள்ளுபடி செய்வதாக அறிவித்தது. அதன்படி கூட்டுறவு நிறுவனங்களில் 2021ஆம் ஆண்டு மார்ச் வரையிலான நகைக்கடன்களை தள்ளுபடி செய்து உத்தரவிட்டது. அதற்கான பயனாளிகளை தேர்வு செய்ய பல நிபந்தனைகள் விதிக்கப்பட்டன. அதன் அடிப்படையில் 14.51 லட்ச பயனாளிகள் தேர்வு செய்யப்பட்டு 6000 கோடி ரூபாய் கடன் தள்ளுபடி செய்யப்பட்டது. இந்நிலையில் வரும் 2026 சட்டசபை தேர்தலில் கட்சியினர் அளிக்கும் தேர்தல் வாக்குறுதியில் நகைக்கடன் தள்ளுபடி அறிவிப்பு இடம்பெறும் என்று எதிர்பார்க்கப்பட்டுள்ளது. அதனால் தற்போதே கூட்டுறவு நிறுவனங்களில் தங்க நகைகளை அடமானம் வைத்து நகைக்கடன் பெறுவதற்காக ஏராளமானோர் படையெடுக்கின்றனர். குறிப்பாக சேலம், நாமக்கல் மாவட்டங்களில் அதிக அளவில் நகைக்கடன் பெறுவதற்காக பெண்கள் ஆர்வமாக உள்ளனர். சோ வந்து பாத்தீங்கன்னா திமுக அவங்களுடைய தேர்தல் அறிக்கையில அவங்க வெற்றி பெற்றாங்க அண்ட் ஆட்சி அமைக்கிறாங்கிற பட்சத்துல நகை கடன்களை தள்ளுபடி செய்வோம்னு சொல்லியிருந்தாங்க. அதே போலவே வெற்றி பெற்று ஆட்சி அமைத்த பிறகு 5 பவுன் வரையிலான நகைக்கடன்கள் கூட்டுறவு சங்கங்கள்ல மூலமா கடன் வாங்கியிருந்தோம் அப்படிங்கிற பட்சத்துல அதை வந்து தள்ளுபடி செஞ்சாங்க. அதே போல தற்பொழுது 2026ஆம் ஆண்டு தேர்தலை நோக்கி மக்கள் காத்துட்டு இருக்காங்க. சோ அந்த தேர்தல் அறிக்கையிலையும் நகைக்கடன் தள்ளுபடி செய்யப்படலாம் என்ற எதிர்பார்ப்பு பொதுமக்களிடையே எழுந்திருக்கு. கண்டிப்பா அந்த அப்டேட் உங்களுக்கு பயனுள்ளதா இருந்திருக்கும் நம்புறோம். மேலும் இது போல அப்டேட்ஸ் உங்களை உடனே ரீச் ஆகணும்னு நினைச்சீங்கன்னா நம்ம சேனலோடு தொடர்ந்து இணைந்திருங்கள். Thank you for வாட்சிங்.